Hey guys, welcome to Mouni Media. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்டன்மேனாக அறிமுகமாகி இன்னைக்கு நம்ம தமிழில் மட்டும் இல்லாமல் பல மொழி படங்கள்லையும் பலருக்கும் பிரபலமாக தெரியக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டன் மாஸ்டரான Besant Ravi அவர்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை தான். ஸோ இவங்களோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகரில். இவருக்கு இந்த நேம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர் இங்கே பிறந்து வளர்ந்ததுனால தான். பெசன்ட் நகரில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சினிமா ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. ஸோ சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவர் நிறைய சினிமா ஷூட்டிங்கை பார்த்து தான் வளர்ந்துருக்காரு. இவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் தன்னோட யங் ஏஜ் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங்ஸை பார்க்க போகிற டைமில் அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்க்கும் டெக்னீஷியன்ஸ்க்கும் இவர் ரொம்பவே ஃபெமிலியராக தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலையிலையும் பாக்ஸிங்லேயும் ரொம்பவே கை தேர்ந்தவராக இருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு சினிமாவில் வாய்ப்பு தேடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வெளிவந்த ஒரு மூவில தான் இவர் ஸ்டன்மேனாக அறிமுகமாகறாரு. அதுதான் லக்கி மேன் அப்படிங்கிற படம். ஸோ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடா, பெங்காலி இப்படின்னு சொல்லிட்டு இத்தனை லாங்குவேஜில் நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான படங்களில் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் ஆக்டும் பண்ணியிருக்காரு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் தமிழில் மட்டுமே தொண்ணூறு படங்களில் ஸ்டன்மேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் ஆக்டும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், அரபிக், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை லாங்குவேஜுமே பேசுறதுக்கு ரொம்பவே நல்லா தெரியுமா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி மேன் மூவில சோலோ stunt பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டரான பாண்டியன் அவர்கள் கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்காரு. இவர் தன்னோட கெரியரை ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைட்டராக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ்ல இவர் ஆக்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் stunt பண்ண அண்ட் ஆக்ட் பண்ண படங்கள் எது எது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நைன்டீன் நைன்டி நைன்ல ரிலீஸ் ஆன இந்த மூவி தான் ஒரு மைல்ஸ்டோன் மூவியா அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த மூவில பார்த்தீங்கன்னா இவர் சல்ம் ரோகு அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் டைரக்ஷன்ல வெளிவந்த முதல்வன் அப்படிங்கிற படம். அண்ட் அதுக்கப்புறமா டூ தௌசண்ட்ல நம்ம விஜய் அண்ட் ஜோதிகா இவர்களோட நடிப்புல வெளிவந்த குஷி மூவில பார்த்தீங்கன்னா இவரு அம்பரீஷ் அவர்களோட அடியாலா இவர் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்குமார் மற்றும் லைலா இவர்களோட நடிப்புல வெளிவந்த தீனா அப்படிங்கிற மூவில இவர் ஒரு அடியால ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மூவியும் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச படம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தல அஜித் அவர்களுக்கு இந்த நேம் வந்ததுக்கு இந்த படம் தான் காரணம். இந்த படத்துல இருந்து தான் நம்ம அஜித் அவர்களை தல அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சோம். அண்ட் இந்த மூவில பார்த்தீங்கன்னா அந்த பெசன்ட் நகர்ல தான் ஒரு ஃபைட் சீனை இவரை வச்சு எடுத்திருக்காங்க. அந்த ஃபைட் சீன்ஸ் முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு பத்து இடங்களுக்கு மேலேயுமே அதிகமாக அடிபட்டுச்சான். அண்ட் இவரோட வீடு அங்க இருக்கிறதுனால அவங்க ஃபேமிலியில இருக்கிற மொத்த பேரும் வந்து இதை பார்த்திருக்காங்க.
ஸோ என்னதான் இவர் வந்து அதில் நடிச்சிருந்தாலுமே அவர் அடி வாங்குறதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதே ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் அவர்களை பார்த்தீங்கன்னா இவருக்கு சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெரியுமா. ஸோ இந்த படத்தில் வந்த இந்த ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் எல்லாராலையும் பாராட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அண்ட் அதே வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் மற்றும் மீனா, நக்மா இவர்களோட நடிப்பில் வெளிவந்த சிட்டிசன் அப்படிங்கிற படத்தில் இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூல நம்ம பிரசாந்த் மற்றும் சிம்ரன் இவர்களோட நடிப்பில் வெளிவந்த தமிழ் அப்படிங்கிற படத்துல இவர் காசி அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீல நம்ம கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சௌந்தர்யா இவர்களோட நடிப்புல வெளிவந்த சொக்கத்தங்கம் அப்படிங்கிற படத்துல இவர் சின்ன மைனர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இவரோட காமெடி பலரால வெகுவா பாராட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மூவில கவுண்டமணி அண்ட் இவர்களோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருந்திருக்கும். அண்ட் இந்த மூவில இவரோட ஆக்டிங் அண்ட் காமெடி ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீல நம்ம விக்ரம் மற்றும் ட்ரிஷா இவர்களோட நடிப்புல வெளிவந்த சாமி அப்படிங்கிற படத்துல இவர் சங்கர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்ல நம்மளோட சிலம்பரசன் மற்றும் ரம்யா இவர்களோட நடிப்புல வெளிவந்த குத்து அப்படிங்கிற படத்துல இவர் வீரபாபு அவர்களோட அடியாளா இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்ல நம்ம தளபதி விஜய் மற்றும் அசின் இவர்களோட நடிப்புல வெளிவந்த போக்கிரி அப்படிங்கிற படத்துல அலிபாய் அவர்களோட அடியாளா இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்ல நம்ம ஜெயம் ரவி மற்றும் பாவனா இவர்களோட நடிப்புல வெளிவந்த தீபாவளி அப்படிங்கிற படத்துல இவரு ஹீரோ கூட இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம சுந்தர்சி அவர்களோட நடிப்புல வெளிவந்த தலைநகரம் அப்படிங்கிற படத்துல இவரோட கேங்ல இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர்ல இவர் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல நம்ம விஷால் அவர்களோட நடிப்புல வெளிவந்த பட்டத்து யானை அப்படிங்கிற படத்துல இவரு கடாமுருகன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் இந்த மூவில பாத்தீங்கன்னா சந்தானம் இவர்களுக்கும் வரக்கூடிய காமெடி வேற லெவல்ல சூப்பராகவே ஹிட் ஆச்சு. அண்ட் பலராலையும் அந்த காமெடி பாராட்டப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட நடிப்புல வெளிவந்த கெத்து அப்படிங்கிற படத்துல இவரு ஒரு செக்யூரிட்டியா இருக்க மாதிரியான கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் பிப்டீன்ல நம்ம வடிவேல் அவர்களோட நடிப்புல வெளிவந்த எலி அப்படிங்கிற படத்துல இவரு பத்தனாம்பாக்கம் ரவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் டூ தௌசண்ட் பிப்டீன்ல பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித், த்ரிஷா கிருஷ்ணன், அருண் விஜய் இவர்களோட நடிப்புல வெளிவந்த என்னை அறிந்தால் அப்படிங்கிற படத்துல அருண் விஜய் அவர்களோட ஃப்ரெண்டா இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர்ல இவர் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் லாஸ்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தம்பி ராமையா மற்றும் சமுத்திரக்கனி இவர்களோட நடிப்புல வெளிவந்த ராஜா கிளி அப்படிங்கிற படத்துல டிஜிபியா வர்ற மாதிரியான ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் இவரோட லைஃப்லயே வந்து ஒரு மைல்ஸ்டோன் மூவியா அமைஞ்சது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல பாலிவுட் ஸ்டாரான ஷாருக் கான் மற்றும் தீபிகா படுகோன் இவர்களோட நடிப்பில் வெளிவந்த சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் ஒரு சின்ன ரோலில் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஆனால் இவர் பண்ணது ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலுமே அது பலராலையும் பாராட்டப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ணதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லையுமே ஹிட்டான ஒருத்தராக அமைஞ்சிட்டாரு. அண்ட் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப்லேயே மறக்க முடியாத விஷயம் இது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நான் வந்து ஒரு பாடி பில்டர் அண்ட் எங்கள் பாடி பில்டிங்கில் நாங்கள் குருவாக எப்பவுமே நினைக்கிறது அர்னால்ட் அவர்களை தான். ஸோ அவர் இந்தியாவுக்கு வந்திருந்தப்ப அவர் கூட பார்த்து பேசி நான் ஃபோட்டோ எடுத்தது என் வாழ்க்கையில் என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிறத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாடி பில்டிங்கில் எப்படி அர்னால்டு வந்து ஒரு குருவோ அதே மாதிரி ஃபைட் சீன் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்கி சான் வந்து வேற லெவலில் ஒரு சூப்பரான மனுஷன். அண்ட் அவரும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்திருந்தப்ப அவர் கூட பேசி நான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஜீ தமிழில் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களால் நடத்தப்பட்ட சர்வைவர் அப்படிங்கிற ஷோவில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு டைமில் அடிபட்டதுனால பாதிலேயே வெளியே வந்துட்டார். அண்ட் அதுக்கப்புறமா அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஷோவில் கண்டஸ்டண்ட்டாக இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் சன் டிவியில் ரவுடி பேபி அப்படிங்கிற ஷோவில் இவர் தன்னோட ஒய்ஃப் கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டர்வியூவில் இவர்கிட்ட நீங்கள் சினிமாவில் ஸ்டன்மேனாக இருக்கிறது பிடிச்சிருக்கா இல்லை ஆக்ட் பண்ணுறது பிடிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டப்ப, ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நம்ம காமெடி ஆக்டர் யோகி பாபு அவர்களை மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆசை அப்படின்றத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் பெசன்ட் நகரில் ஒரு ரெஸ்டாரண்ட்டையும் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ சின்ன வயசில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு தன்னோட ஹார்ட் ஒர்க் மூலமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. அவ்வளோதாங்க, நம்ம Besant Ravi அவர்கள் நடித்த எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.